கட்சிகள் கொள்கையினை புறந்தள்ளிவிட்டு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் போக்கு நாடெங்கிலும் வந்துவிட்டது. இது இந்திய ஜனநாயகத்துக்கு வந்திருக்கும் ஒரு பேராபத்து. இதை கண்டிக்கும் விதத்தில் வரும் தேர்தலில் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் திருப்பூர் தொகுதியில் ஒரு கொள்கை வேட்பாளரை நிறுத்துவதென தமிழ்நாடு கள் இயக்கம் முடிவு செய்திருக்கின்றது. இந்த வேட்பாளர் ஒரு கொள்கை வேட்பாளராக இருப்பார். அவருடைய பெயர் இல. கதிரேசன். இப்போது இருக்கக்கூடிய இந்த தேர்தல் கூட்டணியை பற்றி நாலடியாரே தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். விளக்கொளியும் வேசையர் நட்பும் இரண்டும் துளக்கர நாடின் வேறல்ல, விளக்கொளியும் நெய்யகற்றகன்னே அருமே, அவர் அன்பும் கையகற்றகன்னே அரும். ஒரு விளக்கனுடைய வெளிச்சம் எதுவரை இருக்கும்? விளக்கில் எண்ணெய் இருக்கின்ற வரை வெளிச்சம் இருக்கும், இல்லையே காணாமல் போகும். குறிப்பிட்ட அளவு மக்களிடையே அந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்க வேண்டும். இவை இல்லாமல் போனால் கொரட்டுவாறு அருந்த செருப்பை கழட்டி விடுவதைப் போல கழட்டி விட்டுவிட்டு அடுத்தவரோடு கூட்டணி வைப்பது இன்றைய அரசியல் நாகரிகமாகிவிட்டது. இந்த நாகரிகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது நாகரிகம் அல்ல, அரசியல் அநாகரிகம். மேலும் வாக்காளருடைய நிலை தரம் தாழ்ந்து விட்டது. என்னுடைய வீட்டில் 7 ஓட்டு எவ்வளவு கொடுப்பாய் நீ எனக்கு என கேட்டு வாக்களிக்கும் நிலைக்கு பெரும்பாலான வாக்காளர்கள் இன்று தள்ளப்பட்டு விட்டார்கள். தேர்தலில் களம் இறங்கக்கூடிய அந்த கட்சியும் வேட்பாளரும் தைரியமாக துணிந்து சொல்லுகின்றார்கள், நாங்கள் கொள்ளையடித்தது குவித்தது எங்களுக்கோ குடும்பத்துக்கோ அல்ல, உங்களுக்கு கொடுப்பதற்குத்தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர்களும் வந்துவிட்டார்கள். இந்த நாட்டில் ஒரு போலி அறிஞர் பட்டாளம் இருக்கின்றது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவன் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறங்கிற, நீயே வாங்க மறுக்கிற, அவன் சம்பாரிச்சதா, பாட்டம் போட்டு சம்பாரிச்சதா, பாடுபட்டு சம்பாதித்ததா, உன்னிடம் கொள்ளையடித்த பணம் உன்னிடமே திரும்பி வருகின்ற பொழுது ஏன் வாங்க மறுக்கின்றாய், வாங்கி தொலை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அறிஞர் பட்டாளத்தினுடைய கூற்று இருக்கின்றது. இவ்வாறு இந்திய ஜனநாயகம் என்பது ஒரு அழிவு பாதையை நோக்கி வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. இது வீசி வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் உருவாவதற்கு முன் இது காப்பாற்றப்பட வேண்டும்.
ஏன் அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இப்போ வந்து அன்னைக்கு பூமி பூஜை போட்டு இது நடந்துகிட்ருக்கு. அது நீங்கள் ஏதோ
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது அந்த மக்கள் கேட்கக்கூடியது நியாயமானது. அந்த பகுதி வறட்சியான பகுதி, அவர்களுக்கு தண்ணீர் தேவை, நிலத்தண்ணீர் செறிவூட்டப்பட வேண்டும், கேட்பது நியாயம். ஆனால் பவானி சாகர் அணையை பொறுத்த அளவில் 63 ஆண்டு கால வரலாற்றில் 7 முறை அணை நிரம்பி இருக்கின்றது. 11 ஆண்டுகளுக்கு பிறகு 2018 அணை நிரம்பி 16 TMC கடலுக்கு சென்றது.
ஆக உபரிநீர் என்பது அவ்வளவு இல்லை. ஆகவேதான் இந்த திட்டத்தை மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பதை காளிங்கராயன் காரமடை திட்டம் என்று மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். மேலே இருந்து கீழே தண்ணீர் வருவதற்கு பதிலாக கீழே இருந்து குழாய் மூலம் மின் மோட்டார்களை வைத்து மேலே கொண்டு செல்கின்ற ஒரு திட்டம். ஏன்னா இப்போ பவானி சாகருக்கு கீழே இருக்கக்கூடிய கொடிவேரி பாசனத்தினுடைய உபரி நீர், மேட்டூர் வலதுகர உபரி நீர் பவானி ஆற்றில் வந்து கூடுதுறையில் காவிரியில் கலக்கின்ற இடத்தில் தண்ணி எடுக்கிறாங்க. மேட்டூர் அணையை பொறுத்த அளவில் 45 ஆண்டு கால வரலாற்றில் 40 ஆண்டுகள் அணை நிரம்பி கடலுக்கு உபரிநீர் சென்றிருக்கின்றது. ஆகவே கூடுதலான தண்ணீர் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. திட்டம் நல்ல திட்டம். இந்த திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்திட வேண்டும், விரைந்து செயல்படுத்திட வேண்டும். இப்போது அடிக்கல் நாட்டி இருக்கின்றார்கள். அந்த அடிக்கல் நாட்டியதை கிடப்பில் போடாமல் வேகமாக செயல்பட வேண்டும். மேலும் இது உபரிநீர் திட்டமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்றார்கள். ஏற்கனவே 1967 வாக்கில் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கை கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. பாண்டியாறு புன்னம்புழா தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாவுக்குள் சென்று சாலியாற்றில் கலந்து நிலம்பூர் வழியாக கள்ளிக்கோட்டைக்கு பக்கத்தில் 180 TMC கடலில் வீணாக கலக்கின்றது. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் வட்டத்தில் தேவாலா காடுகளில் உற்பத்தியாகக்கூடிய இந்த நீர் 14 TMC நீர் கேரளாவுக்குள் நுழைகின்றது. ஒரு தடுப்பணை கட்டி தமிழ்நாட்டுக்குள் திருப்பினால் கேரளாவுடைய ஒப்புதலோடு, கேரளாவுக்கு மின்சாரம், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் என்ற அடிப்படையில் மத்திய அரசு நிதி கொடுத்து இந்த திட்டத்தை நிறைவேற்றினால் இந்த திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உபரிநீர் திட்டம் உரிமைநீர் திட்டமாக மாறும். ஆண்டுதோறும் தண்ணீர் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. மேலும் இப்போ கரூர் மாவட்டத்தில் அரவாக்குறிச்சி தொகுதியில் ஒரு 19,500 ஏக்கர் அங்க நொய்யலாறு கெட்டு போனதுனால அது கைவிடப்பட்டு இப்ப கால்வாய் மட்டும்தான் இருக்கு, காங்கிரீட் கால்வாய். இப்போ இந்த திட்டத்தை நிறைவேற்றினா ஒரு 2 TMC Bhavani சாகருக்கு வந்ததுன்னா பவானி சாகர்ல இருந்து வரக்கூடிய 124 மைல் நீளம் கொண்ட அந்த தலைமை கால்வாய் அத்திப்பாளையம் அணத்தாயத்தில் முடியுது. நிலப்பே தேவையில்லை. தண்ணியை கொண்டு வந்துட்டுனா ஆண்டுதோறும் 2 TMC தண்ணி இந்த நொய்யல் பாசனத்துக்கு 19,500 ஏக்கர் கொடுக்க முடியும். இப்படி இந்த உபரிநீர் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு போய் அங்கிருந்து வீராண ஏறி போய் சென்னைக்கு குடிநீராக செல்கின்ற வரை ஒரு வாய்ப்பு இருக்கும்.